என்னடா டாக்டரு வீடியோ ஆரம்பிக்கும் போதே மூச்சை இழுத்து விட்டுட்ருக்காருன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நான் நுரையீரலை பற்றி தான் பேச போகிறேன். வழக்கம் போல் எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நுரையீரல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, எந்தெந்த உணவு சாப்பிடக்கூடாது, பொதுவாக என்ன சாப்பிட்டா நல்லதுன்னு பல வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து உங்கள் நுரையீரலுக்கு, நுரையீரலில் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் சரி, இல்லைனா நுரையீரல் பாதிக்காமல் இருக்கவும் சரி, என்னென்ன உணவு நீங்கள் அறவே அவாய்ட் பண்ணணும், சாப்பிடக்கூடாது, நுரையீரலை பாதிக்கக்கூடிய உணவுகள், அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். கேட்டுட்டு நான் சொல்கிற உணவை தயவுசெய்து சாப்பிடாதீங்க. என்னென்னு வரிசையாக பார்க்கலாமா? நுரையீரலை பாதிக்கக்கூடிய உணவுகளில் முதலிடம் பார்த்திங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இந்த ஃப்ரோசன் ஃபுட்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த டின்னில் அடைச்சி பாட்டிலில் அடைச்சி வரக்கூடிய உணவுகள் நிறைய இருக்குது. ஊறுகாய் அந்த மாதிரி பாட்டில் அடைச்சி வந்து நம்ம அப்பப்போ கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டுக்கிறோம், அது பிரச்சனை இல்லைங்க. இந்திய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு இருக்கு இல்லையா, வீட்டில் கூடிய சாம்பாராக இருந்தாலும் சரி, சிக்கன் குழம்பாக இருந்தாலும் சரி, இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மீனே பார்த்திங்கன்னா டின்னில் அடைச்சி விற்கிறாங்க, டின் ஃபுட்டு. மேலை நாடுகளில் தான் அந்த கலாச்சாரம் இருக்குதுன்னு பார்த்தா இப்போ நம்ம ஊர்லேயே அது வந்துடுச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. என்றைக்காவது டைம் இல்லைன்னா அந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம், தப்பு இல்லை ஃப்ரோசன் ஃபுட்டு. அதனால் நம்ம நுரையீரலை காப்பாற்ற நினச்சிங்கன்னா வெறும் ஸ்மோக்கிங்கு இதெல்லாம் தான் பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி உணவுகளும் பிரச்சனை. ஃப்ரோசன் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதில் உள்ள கெமிக்கல் வந்து நுரையீரலை பாதிக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பால் பொருட்கள், பால், சீஸு, அதிலேருந்து வரக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் சரிதாங்க. சாதாரணமாக நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம், வைட்டமின் டி எல்லாமே இதில் இருக்குது. ஆனால் இந்த பாலை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க எல்லோரும் சாப்பிடுங்க. நுரையீரலில் நாள்பட்ட பிரச்சனை, அந்த ஆஸ்துமா தொந்தரவு, அப்புறம் மூச்சு திணறல், அப்புறம் ஒரு மாதிரி இழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீசிங் ட்ரபிள், இதெல்லாம் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா பால் மட்டும் பால் சம்மந்தப்பட்ட பொருட்களை எடுக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதனால் உங்களுக்கு உடம்புல அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமை, வீசிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சளி அதிகம் கோர்த்துக்கிறது நெஞ்சில், இதெல்லாம் நடக்கும். அதனால் நீங்கள் நுரையீரலில் பிரச்சனை இருந்தால் பால் பொருட்களை தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். நுரையீரலை சரி பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. மூணாவது என்ன தெரியுமா? உப்பிட்ட வரை உழலும் நினை. உப்பிட்ட வரை உழலும் நினைக்கலாம், ஆனால் தயவுசெய்து அந்த உப்பை நம்ம சாப்பிட்ற வேண்டாம். உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லாமல் சாப்பாடு சாப்பிட முடியாது தான், உங்களுக்கே தெரியும். கிட்னி பிரச்சனை இதனால் வருதுன்னு தெரியும். உப்போட வேலை என்ன தெரியுமா? உடம்புல தண்ணியை பிடிச்சி வைக்கிறது. பொதுவாக நம்ம குடிக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நல்லா உடம்பை வாஷ் அவுட்டு பண்ணி வெளியே உள்ள அந்த நச்சுக்களை கழிவுகளை கொண்டு போய் வெளியே தள்ளும். ஆனால் அந்த உப்பு சோடியம் குளோரைடு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ரீடென்ஷன் சொல்லக்கூடிய தண்ணி வந்து உள்ளே பிடிச்சி வைக்குதுங்க. இதனால் உடம்புல பிபி வந்து அதிகமாக சான்ஸ் இருக்குது. அது சரி, இதனால் நுரையீரல் என்ன ப்ராப்ளம் வரும் டாக்டர் அப்படின்னு கேட்குறது புரியுது. உடம்புல வீக்கம் இதனால் ஜாஸ்தியாகுது இல்லையா, வாட்டரை பிடிச்சி வச்சு உடம்புல அங்கங்கே வீக்கத்தை அதிகப்படுத்துது. இதனால் ஏற்கனவே லங்ஸில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் உப்பு இல்லாமல் சாப்பிட முடியாது, முடிஞ்ச வரைக்கும் உப்பை குறைச்சிக்கோங்க. நாலாவது என்ன தெரியுமா? நம்ம நுரையீரலை கஷ்டப்படுத்தக்கூடிய உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு. உங்களுக்கு தெரியுமா, நம்ம ஒரு Pepsi, Coca Cola, Mirinda, Fanta எவ்வளோ இருக்குது இல்லை. இது போக நம்ம உள்ளூர் லோக்கல் ஐட்டம், சோடா, ஏகப்பட்ட எல்லாமே பார்த்திங்கன்னா கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸுன்னு சொல்லுவோம். இது குடிக்கிறதுனால நுரையீரல் எப்படி டாக்டர் பாதிக்கும்? ஓ, இங்கேயும் கேஸா அங்கேயும் கேஸா அப்படிலாம் கிடையாதுங்க. பொதுவாக நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி பானங்கள் நம்ம குடிக்கும்போது என்ன ஆகும்னா, கேஸு வயிற்றுக்குள்ளே ப்ரொடியூஸ் ஆகி மொத்தமாக கேஸ் வந்து ஓ அப்படின்னு நம்ம வெளியே விடுறோம் இல்லையா, அந்த நேரத்தில் வழக்கத்துக்கு மாறாக வயிற்றுலேருந்து ப்ரெஷரோடு இங்கே வர்றதுனால நம்ம நுரையீரலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய டயஃப்ரம்னு சொல்லக்கூடிய உதர விதானம் ஒரு தசை இருக்குது. அதுதான் நம்ம சுவாசிக்கிறதுக்கு பயன்படுது. அதை புஷ் பண்ணி அழுத்தத்தில் அப்படி மேலே வரும்போது அது வந்து பயங்கரமாக பாதிப்படைஞ்சு நம்மளுக்கு சுவாசம் பாதிப்படைஞ்சு நுரையீரல் பாதிப்படைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு அப்படி குடிக்கணும்னு நினச்சாலும் என்றைக்காவது சரி வயிறு சரியில்லை, டைஜஸ்ட் ஆகலை அப்படின்னா கொஞ்சமாக குடிச்சிக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா அந்த அரை லிட்டர் பாட்டில் வாங்கி அப்படியே மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிப்பாங்க. அப்படின்னா குடிக்கக்கூடாது, மொத்தமாக கேஸ் வரும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் கூட மென்டாஸ் அந்த மாதிரி மிட்டாய் சாப்பிடும்போது நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும், அது உண்மை தான். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி குடிக்கிற பட்சத்தில் என்றைக்காவது கொஞ்சமாக குடிங்க, ஜாஸ்தியாக குடிச்சிடாதீங்க. ஓகே, நுரையீரலை பாதிக்கக்கூடிய விஷயத்தில் அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா காரசாரமான உணவுகள். நம்ம ஒரு மசாலா ஐட்டம், ஸ்பைசி ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கோல்டு சளி பிடிச்சிருக்கும் போது எல்லோரும் சொல்லுவாங்க, அந்த காரமாக சாப்பிடுங்க சரியாகும். அதாவது கலப்படம் இல்லாத சுத்தமான விஷயங்களை வச்சு மசாலா பொருட்களை வச்சு நம்ம சாப்பிட்றது நல்லதாங்க. பொதுவாக நார்மலாக எல்லோரும் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்க, லங்ஸில் பிரச்சனை உள்ளவங்க அந்த காரசார உணவை என்றைக்கா ஒரு நாள் சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. அடிக்கடி சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா உடம்புல வந்து அசிடிட்டி, ஆசிட் ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்துது. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சில பேருக்கு அப்படி ஆசிட் மேலே வந்து அந்த நெஞ்செரிச்சல், ஹார்ட் பர்ன் சொல்லுவோம், இதெல்லாம் வர சான்ஸ் இருக்குது. இந்த ஹார்ட் பர்ன் வரும்போது கண்டிப்பாக அது பக்கத்தில் உள்ள மேலே உள்ள லங்ஸை, நுரையீரலை அது அரித்து பாதிப்பை உண்டு பண்ணி பல்வேறு விதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால தான் சொல்கிறேன், காரசாரமான உணவுகளை பிரச்சனை உள்ளவங்க, அதாவது வயிற்று பிரச்சனை உள்ளவங்க மட்டும்தான் காரம் ச எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. நுரையீரலில் பிரச்சனை இருந்தாலும் காரம் எடுக்காதீங்க. மற்றவங்க சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போவுமே நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், காரமாக சாப்பிட்டீங்கன்னா கூடவே வந்து தயிர் சாப்பிடுங்க. நீங்கள் கேட்கலாம், டாக்டர் நீங்கள் ரெண்டாவதாக ஒரு பால் பொருட்கள் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, இப்போ மட்டும் தயிர் சொல்கிறீங்க. தயிர் என்றைக்குமே பால்லேருந்து வந்தாலும் அதில் நல்ல பாக்டீரியா அதிகம் இருக்கனால அது நம்மளுக்கு அதோட கேரக்டரே மாறிடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தயிர் என்றைக்குமே நல்ல உணவு தான். முக்கியமாக காரம் சாப்பிடும்போது தயிரும் சேர்ந்து சாப்பிடுங்க. ஆனால் ஒரு விஷயம், தயிர் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதெல்லாம் பண்ணக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும். முக்கியமான விஷயம் என்னென்னா, குளிர்காலத்தில் நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்க தயிர் எடுக்காதீங்க. நார்மலாக உள்ளவங்க தயிர் சாப்பிட்டுக்கலாம். நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்க தயிரை வந்து அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இப்போ நான் சொன்ன அந்த அஞ்சு உணவுகளும் பார்த்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனை உள்ளவங்களும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண முடியாட்டாலும் குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியாக வாழலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அதுக்கு முன்னாடி sharing, subscribe, like, comment. Okay, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.